வணக்கம் நண்பர்களே, நான் மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு Honda Dio bs6 model வண்டி வந்து வேலைக்கு வந்திருக்கு. அது வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை பார்த்து நம்ம அண்ணன் தான் கொண்டு வந்திருக்காரு. இப்போ அவர் நம்ம வேலையை பற்றி கொஞ்சம் பேசுவார், பாருங்கள்.
வண்டி வந்து கம்பெனியில் ஸ்டோரூமில் விட்டுருந்தேன். அது 2-3 வேலை வந்து அவங்க சரியில்லாமல் பண்ணி விட்டாங்க. அவங்க பண்ண வேலையினால் எனக்கு வந்து வண்டி இன்ஜின் சீஸ் ஆகிற அளவுக்கு போயிடுச்சு. இப்போ அண்ணன் இளங்கோ அண்ணன்கிட்ட எடுத்துகிட்டு வந்து வண்டியை விட்டேன். இன்ஜின் வந்து பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. வண்டி வந்து பழைய கண்டிஷனுக்கு கரெக்டாக வந்துருச்சு. எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த வண்டி போக மறுபடியும் இன்னொரு எக்ஸல் ஒன்று எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கேன். இது போக இன்னும் 2 வண்டி வீட்டில் நிற்க, அதுவும் அவர்கிட்ட தான் கொடுக்க போகிறேன் நான். வேலை பக்காவாக பார்த்து கொடுக்காரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வணக்கம் நண்பர்களே. அதான் இப்போ நம்மக்கிட்ட வந்து நம்மளுடைய சேனலை பார்த்து வண்டியை கொண்டு வந்தார். அதனால தான் சரி அவரை வச்சு ஒரு வீடியோ மாதிரி போடுவோம் தான் போட்டிருக்காரு நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போறோம்னா, இது Honda Dio bs6 model. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இன்ஜின் ஒர்க் தாண்டி வந்திருக்கு. இப்போ இந்த ஹோண்டா டியோ வண்டியை வந்து நம்ம வந்து எப்படி இன்ஜின் ஒர்க் வந்து ப்ராப்பராக பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் பார்க்க போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை பார்த்தாரா, பார்த்துட்டு தான் இந்த வண்டியை வந்து நம்மக்கிட்ட வந்து வேலைக்கு கொண்டு வந்திருக்காரு. அது போக இந்த ஹோண்டா டியோ வண்டியில் வந்து நம்ம வந்து எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா இந்த ஏர் ஃபில்டரை வந்து மெயின்டைன் பண்ணணும், எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா இந்த கிளச்செல்லாம் கழட்டி நம்ம க்ளீன் பண்ணணும், அது போக இந்த வண்டியில் வந்து நம்ம வந்து ஆயில் ஃபில்டரை வந்து மாற்றணுமா, எப்பப்போ ஆயில் ஃபில்டர் வந்து க்ளீன் பண்ணி போடணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவிலே வந்து நம்ம பார்ப்போம் நண்பர்களே. இப்போ வீடியோக்குள்ளே வாங்க. இந்த ஹோண்டா டியோ வண்டியை வந்து நம்ம வந்து எப்படி இன்ஜின் ஒர்க் பார்க்குறோம் அப்படிங்கிறத பார்ப்போம் நண்பர்களே. வந்து இந்த வண்டியை வந்து வேலை பார்க்குறதுக்கு முன்னாடி நல்லா நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணிக்கிடுவோம். இந்த தொட்டியெல்லாம் கழட்டி வாட்டர் வாஷ் பண்ணணும். ஏன்னா அந்த தொட்டியை கழட்டினோம்னா நமக்கு வந்து இன்ஜெக்டரில் வர வயர் சாக்குலன்னா ஃபுல்லாமே வெறும் தூசியாக இருக்கும். நம்ம இந்த தூசியெல்லாம் அப்படியே வச்சுட்டு வயர் சாக்கெல்லாம் உருவிட்டு மாட்டினோம்னா நமக்கு வந்து சென்சார் வந்து கம்ப்ளைண்ட் ஆயிரும். அப்படிங்கிறப்ப அந்த தூசியெல்லாம் நம்ம வந்து நல்லா நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு வெயிலில் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் காய வச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த இன்ஜெக்டர் வயரு இந்த இன்ஜெக்டரு எல்லாத்தையும் கலட்டினோம்னா நமக்கு வந்து இந்த சென்சார் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி நண்பர்களே. அந்த வண்டியை வந்து நல்லா நீட்டாக நம்ம வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு இந்த வண்டியில் வந்து என்னென்ன வேலை பார்க்கணும் அப்படிங்கிற வந்து பார்ப்போம் நண்பர்களே. வந்து இந்த வண்டியை நல்லா நீட்டாக இப்போ வாட்டர் வாஷ் வந்து பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடம் ஃபுல்லாமே வெறும் தூசியாக இருந்துச்சு, அதெல்லாம் இப்போ இல்லை. இப்போ இந்த வண்டி வந்து நம்ம கலெக்டருக்கு முன்னாடி இந்த வண்டி கிலோமீட்டர் வந்து எவ்வளோ ஓடி இருக்குங்கிறத வந்து நம்ம பார்த்துக்குருவோம். கிலோமீட்ரு பார்த்திங்கன்னா இந்த வண்டியில் வந்து 59,687 கிலோமீட்டர் ஓடி இருக்குது இந்த வண்டியில் வந்து. இப்போ நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து மொதல் எதை கழட்ட போகிறோம்னா இந்த இன்ஜெக்டரை கழட்ட போகிறோம். இந்த இன்ஜெக்டரை கழட்டுறதுக்கு நம்ம இந்த சாக்கை வந்து உருவலை, அதேமாதிரி இந்த வயரு இதையும் வந்து நம்ம உருவலை. இதுக்கு வந்து இந்த ரெண்டு 10ஆம் நம்பர் போல்ட்டு, இங்கே ஒரு 10ஆம் நம்பர் போல்ட்டு, இந்த போல்ட்டை கழட்டி இதை வந்து நம்ம செட்டாக கழட்டிடுவோம்.
நம்ம வந்து இந்த இன்ஜெக்டரை வந்து கழட்டியாச்சு. பார்க்கும்போது தெரியும், இது செட்டாக வந்து நம்ம கழட்டியிருக்கு. அது போக இந்த வயர் சாக்கு, இந்த சென்சாரில் வர வயர் சாக்கு வந்து நம்ம வந்து இதை வந்து இப்படி அமைக்கி பிடிச்சி நம்ம வந்து உருவியாச்சு. அதேமாதிரி இந்த சென்சார் சாக்கு இதையும் உருவிருக்கு. மொத்தம் 3 சென்சார் சாக்கு வரும் இந்த இன்ஜெக்டர்கிட்ட. இந்த மூணையும் வந்து நம்ம ப்ரொசீஜராக வந்து இப்படி அமைக்கி பிடிச்சி நம்ம வந்து உருவியாச்சு. உருவின பிறகு இந்த 10ஆம் நம்பர் போல்ட்டு, இந்த போல்ட்டையும் கழட்டி இந்த இன்ஜெக்டரை வந்து நம்ம வந்து இப்போ தனியாக கழட்டிடலாம். கழட்டுறதுக்கு முன்னாடி இந்த ஆக்சிலேட்டர் கேபிள் வந்து 2 கேபிள் வரும். இந்த பின்னாடி வந்து 12ஆம் நம்பர் நட்டு வரும். இந்த சைடு 12ஆம் நம்பர் நட்டு வரும். அந்த நட்டை வந்து நம்ம வந்து லூஸ் பண்ணணும். லூஸ் பண்ணிவிட்டு இந்த கேபிளை ரெண்டையும் உருவிட்டு நம்ம வந்து இந்த இன்ஜெக்டரு இந்த இதை வந்து செட்டாக வந்து நம்ம வந்து கழட்டிடுவோம் நண்பர்களே. நம்ம வந்து இப்போ இதை த்ராட்டல் படி இதை வந்து செட்டாக கழட்டிட்டோம். செட்டாக கழட்டிட்டு பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து இந்த இன்ஜெக்ட்ரு வந்து மாட்டுற இடத்துல வந்து இந்த கார்பூட்ரு பிளாஞ்சி இந்த இடம் மட்டும் ரொம்பவும் டஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து நம்ம வந்து எப்படி க்ளீன் பண்ணி போடுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே வந்து நம்ம பார்ப்போம். அது போக இந்த த்ராட்டல் பாடி வந்து டஸ்ட்டு இருக்கான்னு பார்த்தா இது வந்து டஸ்ட்டே இல்லை. அதனால் வந்து இதை வந்து நம்ம க்ளீன் பண்ண தேவையில்லை. ஏன்னா மேக்ஸிமம் பார்க்கும்போது எல்லா வண்டியிலையும் இந்த த்ராட்டல் பாடினா இந்த வண்டியில் வந்து கிலோமீட்ரு 59,000 கிலோமீட்டர் கிட்ட ஓடிடுச்சு. ஓடியும் இந்த த்ராட்டல் பாடியில் வந்து டஸ்ட்டே இல்லை. கஸ்டமர்கிட்ட கேட்டேன், இதுக்கு முன்னாடி எதுவும் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா இல்லைண்ணே வண்டி வேலையை அந்த அளவுக்கு பார்க்கவே இல்லை, ஆயில் மட்டும் மாற்றுவேன், கம்பெனியில் சர்வீஸ் விடுவேன், இல்லாட்டி வெளியே வேலை வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நமக்கு வந்து இந்த த்ராட்டல் பாடினா வந்து மேக்ஸிமம் பார்க்கும்போது க்ளீன் பண்ண தேவை இருக்காது. ஏன்னா இதில் டஸ்ட்டு ஏறாது. நம்ம இது டஸ்ட்டு ஏறுதுன்னு சொல்லி நம்ம க்ளீன் பண்ணோம்னா இந்த த்ராட்டல் பாடி வந்து ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் ஆயிரும் நண்பர்களே. மேக்ஸிமம் பார்க்கும்போது இந்த கார்பூட்ரு பிளாஞ்சி இந்த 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 8 போல்ட்டு, இந்த சைடு ஒரு 8 போல்ட்டு வரும். இந்த ரெண்டு 8 போல்ட்டையும் கழட்டிட்டு இதுக்கு பேர் வந்து கார்பூட்ரு பிளாஞ்சி அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இதை மட்டும் நம்ம வந்து நல்லா நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி போட்டாலே போதும். ஏன்னா இந்த இன்ஜெக்டர் உட்கார்ற இடத்துல தான், இந்த இடத்துல தான் வந்து நமக்கு வந்து பெட்ரோல் வந்து ஃப்ரே ஆகும். இந்த இன்ஜெக்டர் வந்து நமக்கு வந்து உள்ளே வந்து ஏர் எவ்வளோ போகுது அப்படின்னு தான் இதில் வந்து இது பண்ணுவாங்க. ஏர் உள்ளே போகும்போது தான் இந்த இதில் வந்து டஸ்ட்டே வந்து இருக்காது நண்பர்களே. நம்ம இதே வந்து எப்படி க்ளீன் பண்ணி மாட்டுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே பார்ப்போம். அப்போது இந்த வண்டியில் வந்து இந்த வயர் சாக்கு இங்கனக்குள்ளே ஒரு வயர் ஒன்று வரும். இந்த வயர் சாக்கு, அது போக இந்த ஹீட்ரு ப்ளக்கு வயரு இந்த இடத்துல இருக்கும். இதையும் வந்து நம்ம உருவி விட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கிட்டு பின்னாடி பிரேக் கேபிளை வந்து நம்ம வந்து கழட்டி விடணும். இந்த பிரேக் கேபிளை கழட்டி விட்டு அதெல்லாம் நல்லா பொசிஷராக வந்து நம்ம கழட்டிடுவோம். கழட்டிட்டு இந்த இன்ஜினை வந்து நம்ம வந்து இப்போ தனியாக உருவிடுவோம். உருவுறதுக்கு இந்த இன்ஜினில் வந்து இந்த போல்ட்டு இந்த இடத்துல வரும், 14ஆம் நம்பர் போல்ட்டு. இந்த ஒரு போல்ட்டை மட்டும் நம்ம கழட்டினா போதும். நம்ம கழட்டினோம்னா இன்ஜின் வந்து இறங்கிரும். இந்த சாக்கப்சர் போல்ட்டு அதையும் வந்து கழட்டி விட்டு நம்ம வந்து இப்போ இந்த இன்ஜினை தனியாக கழட்டிட்டு அடுத்து வந்து இதில் என்னென்ன கழட்டணும் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம் நண்பர்களே.
நம்ம வண்டியிலேருந்து இன்ஜினை மட்டும் தனியாக வந்து கழட்டியாச்சு. தனியாக கழட்டும் போது அந்த இன்ஜின் பெட்ரப்பர் இந்த இடத்துல வந்து பெட்ரப்பர் ஒன்று இருக்கும். அதில் வந்து அந்த பெட்ரப்பரில் வந்து ஒரு காடி மாதிரி இருக்கும். இதை அப்படி வச்சு பார்த்தா தெரியும், அந்த காடி மாதிரி இருக்கும். நம்ம மாட்டும் போது இப்போ கழட்டும் போது இதிலே ஒட்டி வந்துடும். நம்ம மாட்டும் போது அந்த பெட்ரப்பரில் கரெக்டாக பொசிஷராக சொருவி தான் நம்ம வந்து பெட்ரப்பரை உட்கார முடியும். இப்படியே வச்சு நம்ம பெட்டோட சொருவினோம்னா சொருவ முடியாது. ஏன்னா ஏற்கனவே நான் இதுக்கு முன்னாடியே வேலை பார்க்கும்போது ஒரு வண்டியில் வந்து நான் அந்த ரப்பரை வந்து இதிலேயே வச்சு மாட்டினும் போது ரொம்ப செட் ஆகலை. அதுக்கப்புறம் வண்டியில் வந்து அந்த பெட்டில் வந்து இந்த ரப்பரை அப்படி தனியாக கழட்டி அதில் சொருவி அதுக்கப்புறம் ஃபிட் பண்ணால் தான் நமக்கு ஈஸியாக வந்து ஃபிட் பண்ண முடியும். நம்ம கழட்டும் போது இதையும் வந்து நல்லா ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இப்போ இந்த வண்டியில் வந்து நம்ம வந்து சைனசரு, இந்த சைனசர் போல்ட்டு இந்த இடத்துல 10ஆம் நம்பர் போல்ட்டு 2 வரும். அதை வந்து ரொம்பவும் கவனமாக கழட்டிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு 12ஆம் நம்பர் போல்ட்டு வரும், அதையும் கழட்டிட்டு இந்த இடத்துல 4 போல்ட்டு இதையும் வந்து நம்ம கழட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த 8 இதெல்லாம் வந்து உருவி இந்த வண்டியில் வந்து பிஸ்டன் எப்படி இருக்குங்கிற வந்து பார்ப்போம் நண்பர்களே. நம்ம வந்து இந்த மேலே உள்ள பிளாஸ்டிக் கவரையும் கழட்டியாச்சு. அதே மாதிரி இந்த அடியில் இந்த கவரையும் கழட்டியாச்சு. இதில் வர இந்த ஸ்க்ரூ எல்லாத்தையும் வந்து நல்லா ப்ரொசீஜராக வந்து நம்ம வந்து கழட்டிக்கிறணும். அது போக நம்ம இந்த சைடு வந்து மேக்னெட்டு கழட்டியிருக்கு. இப்போ நம்ம ஆஃப் இன்ஜின் வேலை பார்க்குறனால இந்த மேக்னெட்டுனா ரொம்பவும் துருப்பிடிச்சிருக்கும். அது போக இந்த காயில்னால் பார்க்கும்போது ரொம்ப தூசியாக இருக்கும். அதனால் வந்து நம்ம வந்து இந்த மேக்னெட்டையும் கழட்டி நல்லா பெட்ரோல்கிட்ட வாஷ் பண்ணி மாட்டினோம்னா கொஞ்சம் வண்டிக்கு வந்து கரண்ட்டு கம்ப்ளைண்ட் வந்து வராது. ஏன்னா நம்ம வந்து ஆஃப் இன்ஜின் வேலை பார்க்கறனால இன்னும் கொஞ்சம் நமக்கு தூசினா எல்லாமே போய் உள்ளே அடையும். அடையும் போது என்ன ஆகும்னா கரண்ட்டு கம்ப்ளைண்ட் வரும். அதுக்காண்டி வந்து எப்பயுமே வந்து நம்ம வந்து ஸ்கூட்டர் டைப் வண்டியை ஆஃப் இன்ஜின் வேலை பார்த்தோம்னா இந்த மேக்னெட்டை கழட்டி உள்ளே ஃபுல்லாக வெறும் டஸ்ட்டாக இருக்கும். அதையும் நான் கழட்டி காட்டுறேன். இதையும் க்ளீன் பண்ணி போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் வண்டிக்கு பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். அதேமாதிரி வந்து இந்த த்ராட்டில் படி வர்ற இடத்துல ஒரு இது கட்டை மாதிரி ஒன்று இருக்கும். இது வந்து இப்போ த்ராட்டில் பாடி வர்றதுக்கு இந்த இடத்துல வரும். இது பேர் வந்து கார்புட்ரு பிளாஞ்சியோட கட்டம்பாங்க. இதில் வந்து இந்த சைடு ஒரு ஓரிங்கி, இந்த சைடு ஒரு ஓரிங்கி வரும். அதை வந்து நமக்கு ரொம்பவும் கவனமாக வந்து பார்த்துக்கிறணும். இது வந்து உடஞ்சிருச்சுன்னா இதுதான் இந்த வண்டிக்கு வந்து ps6 நல்லா கிடைக்காது. அதனால் இதையும் கவனமாக நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஹெட்டு இந்த ரெண்டு 10ஆம் நம்பர் போல்ட்டையும் வால்வ் டோர் வந்து நம்ம வந்து கழட்டுவோம். அப்போ இந்த கேம்ஸ் இது டைமிங் செயின் டென்ஷனரை, இந்த டென்ஷனரை கழட்டுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டார் ஸ்க்ரூ வந்து லூஸ் பண்ணிக்கிறணும். ஏன்னா அந்த டென்ஷனரை கழட்டிட்டு இந்த ஸ்டார் ஸ்க்ரூவை லூஸ் பண்ணோம்னா ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். நம்ம இதெல்லாம் வந்து கழட்டி இப்போ கெட்டு எல்லாத்தையும் வந்து நம்ம கழட்டுவோம் நண்பர்களே. வந்து இந்த கெட்டு போல்ட்டு 10ஆம் நம்பர் டீயை வச்சு ரொம்ப கவனமாக கழட்டணும். ஏன்னா இது ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா கழட்டுறதுக்கு ரொம்பவும் சிரமமாயிரும். அதனால் கரெக்டாக போட்டு ப்ரொசீஜராக தான் நம்ம வந்து இந்த ரெண்டு போல்ட்டையும் கழட்டணும் நண்பர்களே.
நம்ம வந்து இதை கெட்ட வால்வு டோரை கலட்டுறதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு ரப்பர் இருக்கும். இந்த ரப்பரை வந்து கவனமாக எடுத்து வச்சு மாட்டும் போது இந்த ரப்பரை வச்சு மாட்டணும். ஏன்னா வந்து நமக்கு வந்து இந்த பிளாஸ்டிக் டோர் வந்து இந்த இடத்துல இப்படி வந்து உட்காரும். உட்காரும் போது இந்த ரப்பர் வந்து நமக்கு இல்லாமல் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா வண்டி ஓட்டும் போது ஒரு வைப்ரேஷன் சவுண்டு இருக்கும். அப்படிங்கிறப்ப இந்த ரெண்டு பிளாஸ்டிக்கும் ஊடால வந்து இந்த இன்ஜினுக்கும் இந்த ரப்பர் இருக்கும். இதை வந்து கவனமாக கழட்டி வச்சு மாட்டும் போது மாட்டிடணும். அது போக இந்த வண்டியில் வந்து வால்வு டோரு இது வந்து இப்படி லைட்டாக தட்டி விட்டு கழட்டணும். கழட்டும் போது இந்த வால்வு டோர் வந்து இப்போ நம்ம கழட்டியாச்சு. இதில் வந்து இப்போ ஆயில் லீக்கே எதுவுமே இல்லை. நமக்கு பார்க்கும்போதே தெரியுது ஆயில் லீக்கே எதுவும் இல்லை. அதனால் வந்து இந்த ஓரிங்கை வந்து நம்ம மாற்றாமல் விடக்கூடாது. வால்வு டோரு ஃபீடிங்குன்னு சொல்லுவாங்க இது பேர். இதை கழட்டிட்டாலே நம்ம வந்து மாற்றிடணும் புதுசு. ஏன்னா இதோட ரேட் வந்து ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் வரும், 100 ரூபா அந்த ரேஞ்சு தான் வரும். நம்ம இது லீக் ஆகலன்னு சொல்லி மறுபடியும் இதே வச்சு மாட்டினோம்னா கண்டிப்பான முறையில் நமக்கு லீக் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இந்த பிஸ்டன் பேரலு எல்லாமே புதுசு போட போகிறோம். புதுசு போடும்போது வண்டி வந்து புது வண்டி மாதிரி இருக்கும். அப்படிங்கிறப்ப இன்ஜின்னா கொஞ்சம் வேகமாக ஹீட் ஏறும். ஏன்னா ஒரு 1000 கிலோமீட்டருக்கு ரொம்ப ஹீட் ஏறும்போது நம்ம இதே ரப்பரை மாட்டினோம்னா இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து ஆயில் லீக் ஆக ஆரம்பிச்சிடும். இதை நம்ம கவனிக்காம விட்டோம்னா மறுபடியும் இன்ஜின் வந்து சீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் எப்பயுமே வந்து நம்ம ஆஃப் இன்ஜின் வேலை பார்த்தோம்னா இந்த வால்வு டோரு ஓரிங்கையும் நம்ம வந்து மாற்றிடணும் நண்பர்களே. இப்போ வந்து இங்கிட்ட வந்து டைமிங் செயினை கழட்டிடுவோம். இந்த டென்ஷனரை மேலே வர இந்த டென்ஷனரை கழட்டிட்டு டைமிங் செயினையும் கழட்டி நம்ம இந்த 4 போல்ட்டையும் கழட்டி இந்த கெட்டை வந்து உருவுவோம் நண்பர்களே. டைமிங் செயினை வந்து நம்ம வந்து கழட்டியாச்சு. இதில் வந்து ஒரு 12ஆம் நம்பர் போல்ட்டு வரும். அப்போது ஒரு வாசர் ஒன்று வரும். இதை கவனமாக கழட்டிக்கிறணும். அதே மாதிரி இந்த போல்ட்டு 4 போல்ட்டையும் கழட்டியாச்சு. அதுலேயும் ஒவ்வொரு வாசர் கனத்த வாசராக வரும். கவனமாக எடுத்து வச்சுக்கிட்டு மாட்டும் போது அதே கனத்த வாசர் போட்டு மாட்டணும். இந்த இடத்துல ஒரு நீளமான போல்ட்டு ஒரு போல்ட்டு மட்டும் வரும். அதையும் கழட்டிக்கிடுவோம். கழட்டிட்டு இப்போ வந்து நம்ம வந்து கெட்டை வந்து உருவிடலாம். கெட்டை உருவினோடனே நம்ம பார்த்தோம்னா இந்த வால்வுனா வந்து ரொம்பவும் டஸ்ட்டாக ஏறி நிற்கிது. இப்போ வந்து கிக்கர் டைட் ஆனதுக்கு காரணம் வந்து என்னன்னு பார்க்கும்போது இதில் வந்து ஸ்டெடி பின் ஒன்று வரும். இதில் ஒரு ஸ்டெடி பின்னு, இங்கேன்னு ஒரு ஸ்டெடி பின்னு வரும். அதையும் ரெண்டையும் கவனமாக நம்ம எடுத்து வச்சு தான் மாட்டணும். இப்போ டைமிங் செயின் பேடு அதையும் கழட்டிடுவோம். பிஸ்டன் பேரில் நம்ம வந்து உருவுவோம். பிஸ்டன் பேரில் வந்து நம்ம வந்து உருவியாச்சு. இந்த இடத்துல பிஸ்டனை பார்க்கும்போது பிஸ்டன் ரொம்பவே தேஞ்சிருக்கு. நம்ம பார்த்தாலே தெரியுது பிஸ்டன் வந்து ரொம்பவும் தேஞ்சு போய் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இந்த பிஸ்டனை வந்து ஓனிங் பண்ண போகிறோமா இல்லை புதுசு வாங்கி போட்டால் நல்லதா அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோலேயே பார்ப்போம். அதே மாதிரி இந்த வண்டியில் வால்வை வாங்கி லேத்தில் கொடுத்து எப்படி இந்த வால்வை வந்து லேப்பிங் பார்த்து மாட்டுறது. இப்போ நம்ம ஆஃப் இன்ஜின் வேலை பார்த்தோம்னா இந்த வண்டிக்கு வந்து டைமிங் செயின் தான் மாற்றணுமா இல்லை இதே செயினை போடணுமா அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே பார்ப்போம். இப்போ இந்த வண்டியில் வந்து நம்ம வந்து புது சாமானாக வாங்கிட்டு இந்த கிளச்சு, இந்த ஏர் ஃபில்ட்ரு, அப்போ இந்த மேக்னெட்டு இதெல்லாம் கழட்டி இதெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணி மாட்டுறது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்ப்போம் நண்பர்களே. இந்த வண்டியில் வந்து கிளச்செல்லாம் கழட்டிருக்கு. கிளச்சை கழட்டி பார்க்கும்போது ஃபுல்லாக கிளச்சு ஃபுல்லாமே வெறும் ரொம்பவும் தூசியாக இருக்குது. அதுபோல் இந்த கிளச்சு கவரையும் பார்க்கும்போது ஃபுல்லாக ரொம்ப தூசியாக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம நீட்டாக பெட்ரோல் வாஷ் பண்ணி இந்த கிளச்சு கவரை வாட்டர் வாஷ் பண்ணி அது போக இந்த தூசியெல்லாம் எல்லாத்தையும் டஸ்டெல்லாம் எடுத்து இதையும் நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் பண்ணுவோம். இதில் பார்க்கும்போது தெரியுது வெறும் ரொம்ப தூசியாக இருக்குது. இதெல்லாம் நம்ம ஸ்கூட்டர் டைப்பு வண்டியில் ஃபுல்லாமே பார்க்கும்போது நம்ம இந்த கிளச்செல்லாம் வந்து குறைஞ்சது ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் கழட்டி நல்லா நீட்டாக அந்த டஸ்ட்டு எல்லாத்தையும் நீட்டாக வாட்டர் வாஷ் பண்ணி போட்டோம்னா வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஆனால் இந்த வண்டியில் வந்து கிளச்சு ரோலர் புஷ்ஷுனா வந்து மாற்றிருக்காங்க. இந்த கஸ்டமர்கிட்ட கேட்கும்போது நான் வந்து ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி கிளச்சு புஷ்ஷுனா எல்லாமே ஷோரூமில் விட்டு மாற்றினேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் இவர் ஷோரூமில் விட்டு மாற்றினாரா என்னன்னு தெரியல. ஏன்னா இப்போ கிளச்சு ரோலர் புஷ்ஷுனா ஒரிஜினல் வந்து கருப்பு கலரில் தான் வரும். நம்மளும் நிறையா வண்டியில் கலட்டி வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இதில் வந்து ஒயிட் கலரில் இருக்குது. அதுபோக வந்து இது வந்து இந்த வண்டிக்குரியது கிடையாது. ஏன்னா PS6க்குரிய கிளச்சு ரோலர் புஷ்ஷு நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக வரும். இது வந்து ஆக்டிவா ஓல்டு மாடலுக்குரிய புஷ்ஷு. இது வந்து இந்த புஷ்ஷு போட்டால் வண்டி ஓடும். ஆனால் வண்டியில் வந்து பிக்கப் இருக்காது. ஒரு மேட்டில் வீட்டில் இழுத்தோம் வண்டியை ஓட்டும் போது ஒரு மாதிரி வண்டி உரும்பி போகிற கம்ப்ளைண்ட் இருக்கும். இந்த கஸ்டமர் வந்து நமக்கு வந்து இன்ஜின் சீஸ் ஆகி வண்டியை வந்து தள்ளிட்டு தான் வந்தார். அதனால் நம்ம ஓட்டி பார்க்க முடியல. அதுக்கப்புறம் கழட்டிட்டு அவர்கிட்ட கேட்கும்போது என்ன ஆமாண்ணே வண்டி ரொம்ப திணறி தான் போகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கு இந்த கிளச்சு ரோலர் புஷ்ஷு தான் கம்ப்ளைண்ட்டு. இது ரோலர் புஷ்ஷை வந்து நம்ம ஒரிஜினல் வாங்கி எப்படி பொசிஷனாக மாட்டணும், இதெல்லாம் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எப்படி பொசிஷனாக மாட்டணும் அதையும் பார்ப்போம். அதே மாதிரி இந்த கிளச்சு சுவு இதையும் வந்து நல்லா நீட்டாக நம்ம பெட்ரோல் வாஷ் பண்ணி இந்த துருவனா பிடிச்சிருக்கு இதெல்லாம் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி உள்ளே அந்த பேரிங்கி இந்த நம்ம பேரிங்கை பார்க்கும்போது தெரியும். இது கம்பெனிலேருந்து வரும்போது வந்து க்ரீஸ் வந்து அந்தளவுக்கு வச்சு வராது. நம்ம ரெண்டாவது நல்லா நீட்டாக அந்த பேரிங்கி உள்ளனா வந்து நல்லா க்ரீஸ் வச்சு மாட்டினோம்னா இன்னும் கிளச்சோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். இந்த ஸ்கூட்டர் டைப் வண்டியில் ஃபுல்லாமே பார்க்கும்போது நம்ம குறைஞ்சது ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் நம்ம இந்த கிளச்சு எல்லாத்தையும் கலட்டி பொருள்னா எதுவும் மாற்ற வேண்டிய தேவை இருக்காது. நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி போட்டாலே வந்து நமக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும் நண்பர்களே. இப்போ இந்த வண்டியில் வந்து பெல்ட்டுனா நல்லா இருக்கான்னு பார்த்தா பெல்ட்டு வந்து நல்லா தான் இருக்குது. அதனால் இதையும் வந்து நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் பண்ணி மாட்டிடுவோம். அப்போது வந்து இந்த வண்டியில் வந்து ஏர் ஃபில்டரை கழட்டி பார்த்தோம்னா ஏர் ஃபில்டர் வந்து ரொம்ப டஸ்ட்டு. இந்த ஏர் ஃபில்டர்னால் குறைஞ்ச ஒரு 15,000 கிலோமீட்டர் குறையாமல் ஓடி இருக்கும்.
20,000 கிலோமீட்டர் கூட ஓடி இருக்கலாம். ஏன்னா இந்த ஏர் ஃபில்டர்னால் வந்து நம்ம வந்து ஒரிஜினல் வாங்கி, இது ஒரிஜினல் தான், ஒரிஜினல் வாங்கி மாட்டும் போது நம்ம எப்படி மாட்டோம்னா இந்த ஆப்போசிட் வர்றது உள்ளே வந்து ஏர் உள்ளே வரும். வரும்போது இது வழியே தான் தூசினா உள்ளே வரும். இந்த இடத்துல ஃபுல்லாமே ஆயில் அப்ளை பண்ணி மாட்டினோம்னா நமக்கு ஏர் ஃபில்டரோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம வந்து ஒரு 2000 கிலோமீட்டர் 2500 கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம கலட்டி இந்த ஆயில் அப்ளை பண்ணதில் தூசியாக ஒட்டியிருக்கும். அதை மட்டும் நல்லா நீட்டாக பெட்ரோல் வாஷ் பண்ணி மாட்டினோம்னா இது ஏர் ஃபில்டரோட லைஃபும் நல்லாயிருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு மைலேஜ் பிக்கப்பு எல்லாம் நல்லாயிருக்கும் நண்பர்களே. வந்து நம்ம வந்து இந்த கிளச்சு அதுபோல் இந்த ரோலர் புஷ்ஷு எல்லாத்தையும் இதெல்லாம் க்ளீன் பண்ணி எப்படி மாட்டுறதுங்கிற வந்து பார்ப்போம் நண்பர்களே. நம்ம வந்து இந்த வண்டிக்கு வந்து ஃபார்க் ப்ளக்கு என்ன பிராண்டு வாங்கியிருக்குன்னா, ஃபார்க் ப்ளக் வந்து அப்பாச்சி 180க்குரியதே எம்ஜிகே ப்ளக்கு. இது அப்பாச்சி 180க்குரிய ப்ளக்கு எதுக்காண்டி போடுறோன்னா, இதில் வந்து டபுள் ஃபார்க் வர மாதிரி இருக்கும். அந்த இதை போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் இன்ஜினோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். இப்போ Honda Dio வண்டி எல்லா வண்டிக்கும் ps6 ஃபுல்லாமே இந்த அப்பாச்சிக்குரிய ப்ளக் வந்து போடலாம். அப்போது அந்த வண்டியில் வந்து எல்லா இன்ஜின் வந்து எல்லாமே வந்து வண்டியில் மாட்டுவோம். மாட்டிட்டு இந்த வண்டியில் வந்து ஆயில் ஃபில்ட்ரு வந்து எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம கழட்டி க்ளீன் பண்ணணும், அதை க்ளீன் பண்ணால் போதுமா இல்லை புதுசு போடுறதா அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோலேயே வந்து பார்ப்போம் நண்பர்களே. நம்ம வந்து இந்த வண்டிக்கு வந்து வால்வுனா லேப்பிங் பார்த்து வந்துருச்சு. கெட்டில் வந்து வால்வு வந்து லேப்பிங் பார்த்தாச்சு. வால்வு வந்து புதுசு போட்டிருக்கு. வால்வு வந்து என்ன பிராண்டு போட்டிருக்குன்னா ஒரிஜினல் தான் போட்டிருக்கு. ஒரிஜினல் ரேட்டு ஒரு வால்வு வந்து 160 ரூபா வரும். இன்னொரு வால்வோட ரேட்டு வந்து 257 ரூபா வருது. இந்த வால்வுனா நம்ம வந்து இன்ஜினுக்குள்ளே ஓடுறது வந்து ஒரிஜினல் பிராண்டு தான் வாங்கி போடணும். வேறு ஏதாவது அதர் பிராண்டு வாங்கி போட்டோம்னா இன்ஜின் ஹீட்டுக்கு பார்க்கும்போது வால்வு வந்து வேறு பிராண்டுனா ஹீட்டுக்கு வந்து பெண்டாயிரும். இந்த மாதிரி ஒரிஜினலாக வால்வு வாங்கி போட்டோம்னா நமக்கு வந்து வால்வு இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து நல்லா தாங்கும். அப்படிங்கும் போது பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த வண்டியில் வந்து லேத்தில் கொடுத்து லேப்பிங் பார்த்துருக்கு. இப்போ நம்ம அந்த கெட்டை வந்து லேத்தில் கொடுக்குறதுக்கு முன்னாடி இந்த சைலன்சர் ஹோல்ஸ்லாம் எல்லாத்துலேயும் ஃபுல்லாமே வெறும் டஸ்ட்டாக இருந்துச்சு. அதெல்லாம் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிட்டாங்க. இந்த சைடு கார்பரேட்ரு இது மாற்ற இடமும் இன்ஜெக்டர் மாற்ற இடத்துலையும் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்காங்க. அது போக அந்த வண்டியில் வந்து வால்வு கைடு புதுசு போட்டிருக்காங்க. வால்வு கைடு வந்து இந்த இடத்துல வரும், அதை வந்து புதுசு போட்டிருக்காங்க. இந்த கஸ்டமர் வந்து மொதல் வாட்டி ஆயிலு குறைஞ்ச உடனே இன்ஜின் வந்து பிஸ்டன் வந்து சீஸ் ஆகி ஆயில் வந்து ரொம்பவும் குறைஞ்ச உடனேமே நமக்கு வந்து பார்த்துட்டாரு. அப்படி இல்லாட்டினா ஆயில் இல்லாமல் மறுபடியும் ஆயிலை ஊற்றி கொஞ்ச நாள் ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஓட்டியிருந்தாருன்னா நமக்கு இந்த கேம் சாஃப்ட்டு இந்த ரேக்ராமு எல்லாமே போயிருக்கும். ஆனால் அந்த வண்டியில் வந்து கேம் சாஃப்ட்டு எல்லாமே போகலை, நல்லா தான் இருக்குது. அதனால் வந்து இதை மாற்ற தேவை இல்லை. அதே மாதிரி இந்த வண்டியில் வந்து இப்போ நம்ம பேரல் வந்து இந்த பழைய பேரல், இந்த வண்டிக்குரிய பேரல் இந்த இருக்குது. நம்ம இந்த பேரல் வந்து புதுசு பேரல் கிட்டாவே போட்டாச்சு. ஓனிங்கு எதுவுமே பண்ணவே இல்லை. இந்த பேரலும் இந்த பிஸ்டனும் சேர்த்து இந்த நம்ம பேரல் கிட்டு ஒரிஜினல் வாங்கியிருக்கு. ஒரிஜினலோட ரேட்டு வந்து ரொம்பவும் கம்மியாக வரும்.
380 ரூபா வருது. இதே இது வந்து ஆக்டிவா 4G 5G இந்த மாதிரி வண்டிகளுக்கு பார்க்கும்போது பேரல் கிட்டு 3400 ரூபாய்க்கு மேலே வரும். இந்த Honda Dio bs6 மாடலுக்கு வந்து ரேட்டு வந்து பேரல் கிட்டு ரொம்ப கம்மி தான். ஏன்னா 2300 ரூபா தான் இருக்குது. நம்ம பிஸ்டன் மட்டும் தனியாக வாங்கினாலே 800 ரூவா 900 ரூவா வந்துடும். அது போக ஓனிங் பண்ணும்போது என்ன ஓனிங் பண்ணால் ஒரு 200 ரூவா 300 ரூவா கிட்ட கட்டுருவாங்க. அப்படிங்கும்போது அதே வந்து 1200 ரூவா ஆயிரும். அது நம்ம கூட 1100 ரூவா போட்டோம்னா பேரல் கிட்டாவே நம்ம போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் வண்டிக்கு பெர்ஃபார்மன்ஸ். இப்போ இந்த வண்டி வந்து 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அதே மாதிரி வந்து 60,000 கிலோமீட்டர் ஓடும். இதே இது நம்ம ஓனிங் பண்ணி போட்டோம்னா வண்டியோட மைலேஜ் எல்லாமே குறையும். ஏன்னா பிஸ்டனோட சைஸ் வந்து நம்ம கூடும் போது நமக்கு வந்து மைலேஜ் ட்ராப் ஆகும். பிஸ்டனோட சைஸ் கூடும் போது என்ன ஆகும்னா வண்டிக்கு வந்து சிசி வந்து கூடிடுது. அப்படிங்கிறப்ப மைலேஜ் வந்து ரொம்ப ட்ராப் ஆகும். அதே மாதிரி இதே மாதிரி 60,000 கிலோமீட்டர்லாம் ஓடாது. நம்ம ஒரு வாட்டி வண்டியை ஒரு 70 80 90 அந்த மாதிரி நம்ம ஸ்பீடாக போயிட்டோம்னா பிஸ்டன் வந்து தேயறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா இது ஓவர் சைஸ் போட்டிருக்கோம். அந்த வண்டிக்கு வந்து டெபாசிட் வந்து இந்த சைஸ் பிஸ்டன் தான் கரெக்டாக சீஸ் ஆகாமல் ஓடும். அப்படிங்கிறப்ப நம்ம வந்து பேரல் கிட்டாவே வந்து எந்த வண்டி வேலை பார்த்தாலும் பேரல் கிட்டு தான் நம்ம வந்து புதுசு போடுவோம் நண்பர்களே. அதே மாதிரி இந்த கிளச்சு ரோலர் புஷ்ஷு அது வந்து இந்த 6 புஷ்ஷு வரும். அந்த 6 புஷ்ஷு என்ன ரேட்டு வருதுன்னா 390 ரூபா வருது. இப்போ ஏற்கனவே இந்த வண்டியில் வேலை பார்த்தவங்க வேறு ஆக்டிவா பழைய மாடலு லேட்டஸ்ட்டும்பாங்க அதை. இது வந்து ps6 model. PS6க்கு வந்து இந்த ரோலர் புஷ் வந்து கொஞ்சம் பெருசாக வரும். அதே இது வந்து PS4 PS5க்கு வாங்கும்போது ரோலர் புஷ் வந்து ரொம்பவும் சின்னதாக இருக்கும், பார்க்கும்போது தெரியும். இப்போ இந்த ரோலர் புஷ்ஷு இந்த இடத்துல இருக்குது. இதை மாட்டினோம்னா இந்த புஷ்ஷு வந்து கொஞ்சம் கனம் அதோட கொஞ்சம் கூட இருக்கும். இந்த புஷ்ஷு போட்டால் தான் நமக்கு வந்து வண்டிக்கு பிக்கப்பு எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த கஸ்டமர் வந்து அண்ணே வண்டி ஆயிடுச்சுல கொடுத்தாலும் வண்டி போகவே இல்லை, நானும் சரின்னு சொல்லி ஷோரூமில் கேட்டதுக்கு என்ன அவ்வளோதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னாங்க. நம்ம இந்த ரோலர் புஷ்ஷையும் ஒரிஜினல் வாங்கி போட்டுருவோம். போட்டு இதெல்லாம் கிளச்சனா வந்து நம்ம குறைஞ்சது வந்து நம்ம சொன்ன மாதிரி ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணி போட்டோம்னா இந்த ரோலர் புஷ்ஷுனா சீக்கிரம் போகாது, நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா லைஃப் இருக்கும் நண்பர்களே. அதே மாதிரி இந்த நம்ம வந்து எப்பயுமே வந்து ஆஃப் இன்ஜின் வேலை ஸ்கூட்ரு மாடல் வண்டி எந்த வண்டி ஆஃப் இன்ஜின் வேலை பார்த்தாலும் இந்த டைமிங் செயின் வந்து புதுசு போட்டுருவோம். இதுக்கு டைமிங் செயின் என்ன ரேட்டு வருதுன்னா டைமிங் செயின் வந்து 228 ரூபா வருது டைமிங் செயின். இந்த டைமிங் செயினையும் நம்ம வந்து இந்த சைடு கிளச்சி சைடு இதை கலட்டி டைமிங் செயின் இதில் வர ஆயில் சீலு, இப்போ இந்த இதில் வர ஆயில் சீல் வந்து நம்ம கம்பெனியில் கேட்டு பார்த்தோம், கம்பெனிலையும் கிடைக்கல. அதுக்கப்புறம் வெளியே வந்து ஒரு இடத்துல ஆர்டர் போட்டு வாங்கினோம். இந்த ஆயில் சீலோட ஆயில் சீலு கிட்ட தான் வரும். PS6க்கு ரேட் ரொம்ப கம்மி. ஆயில் சீல் வந்து 114 ரூபா தான் வரும் கிட்டத்தட்ட. இதில் வர ஆயில் சீலு, அங்கிட்டு மேக்கனட் ஆயில் சீலு, இதில் வர்றது பின்னாடி க்ரோனில் வர ஆயில் சீலு எல்லாமே வந்து கிட்டாவே கிடச்சிருக்கு. எத்தனை ஆயில் சீல் இருக்குது? 1 2 3 4 5 6 7 ஆயில் சீல் சேர்த்து ஒரிஜினலு 114 ரூபா தான் வருது. நம்ம இந்த ஆயில் சீலை மாட்டிட்டு இதே ஆயில் சீலையே நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து ஒரிஜினலே போட்டுருவோம். வேறு பிராண்டு போட்டோம்னா இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து ஆயில் லீக் ஆகிற கம்ப்ளைண்ட் வரும். ஏன்னா ஒரிஜினல் தான் இந்த ரப்பர் வந்து நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருப்பாங்க. அப்படிங்கிறப்ப என்ன தான் ஹீட் ஏறினாலும் ஆயில் லீக் ஆகிற கம்ப்ளைண்ட் வராது. இதே இது அதர் பிராண்டு போட்டோம்னா ஆயில் லீக் ஆகிற கம்ப்ளைண்ட்டு கண்டிப்பான முறையில் வரும் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து இந்த பேரலு கிட்ட இதையும் பேரலு கிட்ட புதுசு போட்டுருவோம். அது போக அந்த கெட்டு எல்லாத்தையும் மாட்டுவோம். மாட்டும் போது அந்த சைடு வந்து மேக்னெட்டை வந்து நம்ம சொல்லியிருப்போம். இந்த உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த காயில் எல்லாமே ரொம்பவும் தூசியாக இருக்கும். இந்த இடத்துல ஃபுல்லாக தூசியாக இருக்குது. அதையும் வந்து நம்ம மேக்னெட்டை கழட்டி நல்லா பெட்ரோல் வாஷ் பண்ணி மாட்டி இப்போ இந்த வண்டியை வந்து எல்லாத்தையும் பொசிஷராக கிழிச்சி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எப்படி மாட்டுறது எல்லாத்தையும் மாட்டி வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம் நண்பர்களே. நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து பிஸ்டனில் வந்து ரிங்ஸை வந்து புது புது பிஸ்டனில் ரிங்ஸை வந்து மாட்டியாச்சு. ரிங்ஸை மாட்டும் போது நம்ம வந்து எப்படி மாட்டோம்னா, இதில் கீழே வந்து ஆயில் ரிங்ஸு, அது கீழே வந்து ரெண்டு சின்ன ரிங்ஸு. அப்போது இந்த ரிங்ஸில் புது ரிங்ஸில் வந்து ஒரு சிவப்பு கலர் மார்க் கொடுத்து ஒரு கருப்பு கலர் ரிங்ஸ் வரும். அதை வந்து இந்த நடுவில் போடணும். அதேமாதிரி இந்த இதில் வந்து ஒரு வெள்ளை கலர் பெயிண்ட் அடித்து வெள்ளை கலர் ரிங்ஸ் வரும். அதை வந்து நம்ம வந்து மேலே வச்சு நம்ம வந்து மாட்டணும் நண்பர்களே. இப்படி பொசிஷராக மாட்டினா தான் பிஸ்டன் வந்து ஒன்று போல் நமக்கு தெரியும். இதே இது இந்த கருப்பு கலர் ரிங்ஸை மேலேயும் போட்டு மாட்டலாம். மாட்டினா என்ன ஆகும்னா, அந்த கருப்பு கலர் ரிங்ஸில் வந்து கொஞ்சம் வந்து நமக்கு வந்து ரஃப்பாக இருக்கும். இந்த கருப்பு கலர் ரிங்ஸு, இந்த வெள்ளை கலர் ரிங்ஸ் வந்து நல்லா பாலிஷ் போட்டு ஸ்மூத்தாக இருக்கும். அந்த ரிங்ஸ் வந்து எப்போயுமே மேலே தான் இருக்கணும். இந்த கருப்பு ரிங்ஸ் வந்து மேலே போட்டு மாட்டினோம்னா கொஞ்சம் பேரலுக்கு வந்து ஆயில் சர்க்குலேஷன் வந்து ஒன்று போல் ஆகாது. அப்படிங்கிறப்ப பிஸ்டன் வந்து வேகமாக தேஞ்சிரும். இதை வந்து நம்ம ரொம்பவே கவனமாக மாட்டணும் நண்பர்களே. அது போக இந்த வண்டியில் வந்து பேரலு கிட்டு, இந்த பேரல் கிட்டை வந்து மாட்டும் போது பேரல் கிட்டில் வந்து இந்த இடத்துல ஸ்டெடி பண்ணு வரும். இங்கே ஒரு ஸ்டெடி பண்ணு, இங்கே ஒரு ஸ்டெடி பண்ணு, அதையும் கவனமாக வச்சு மாட்டணும். நம்ம வந்து இந்த கஸ்டமர் வந்து நம்ம ஆயில் வந்து உடனே முதலே குறைஞ்சப்ப மாட்டினனால நமக்கு வந்து கிராங்குனா நல்லா தான் இருக்குது. ஏன்னா கிராங்க் வந்து லைட்டாக தான் சேக்கு இருக்குது. இது நம்ம வேலை பார்த்து போட்டாலே இந்த அளவுக்கு லைட்டாக சேக்கு இருக்க தான் செய்யும். அப்படிங்கிறப்ப இந்த வண்டியில் கிராங்கு, அது போக கிராங்கு பேரிங்னா நல்லா தான் இருக்குது. அதையும் வந்து மாட்டிடலாம். கிராங்க் பேரிங் வந்து இந்த இடத்துல வரும். நம்ம உள்ளே வச்சு பார்க்கும்போது தெரியும் அந்த பேரிங்னா நல்லா தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்ம கிராங்க் வேலை பார்க்காம இந்த பேரல் கிட்ட மட்டும் நம்ம வந்து மாட்டிடுவோம். பேரல் கிட்ட புதுசு வாங்கும் போது என்ன ஆகும்னா, இந்த கேஸ்கெட்டு ஒரிஜினல் வந்து நமக்கு வந்து வந்துடும். இந்த ஒரிஜினல் வந்து பேஸ்ட் போடாமல் நம்ம வந்து மாட்டிடலாம். அது போக இந்த கெட்டை மாட்டும் போது ஸ்டெடி பின்னு, இங்கே ஒரு ஸ்டெடி பின்னு வரும், இந்த இடத்துல ஒரு ஸ்டெடி பின்னு வரும். ஆப்போசிட் ஆப்போசிட்டு ரெண்டு ஸ்டெடி பின்னு வரும். அது வந்து பேர் கெட்டு வாங்கும்போது புதுசுலேயே வந்துடும். இந்த ஸ்டெடி பின்னையும் போட்டு நம்ம மாட்டணும். அப்போ பின்னு, சைலன்சர் கேஸ்கெட்டு, இது வந்து பிஸ்டனுக்குரிய லாக்கு, அது வந்து நமக்கு புதுசு வந்து வந்துடும். இப்போ நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து டைமிங் செயினை கலட்டுறதுக்கு இந்த கிளச்சில் உள்ள இந்த பிளேட்டை வந்து கழட்டியிருக்கு. இப்போ நம்ம டைமிங் செயினை மாட்டும் போது இந்த ஆயில் பம்பு இருக்கும். இது வந்து ரொம்ப கவனமாக ப்ரொசீஜராக இந்த லாக்கில் உட்கார வச்சு தான் நம்ம மாட்டணும். லாக்கில் உட்கார வைக்காமல் மாட்டினோம்னா இந்த ஆயில் பம்பு வீல் வந்து உடஞ்சிரும். அதனால் ரொம்பவும் கவனமாக இதை வந்து நம்ம மாட்டணும். மாட்டிட்டு நம்ம இந்த ரவுண்டு பிளேட்டை கழட்டும் போது ஆயில் பம்புலேருந்து ஆயில் வந்து இது வழியாக சர்க்குலேஷன் ஆகும். அதில் வந்து ஒரு ஃப்ரீங்கி மாதிரி இருக்கும். இந்த ஃப்ரீங்கியை கவனமாக இருக்கா என்னங்கிறத வந்து நம்ம செக் பண்ணிக்கிறணும். ஏன்னா இதை கழட்டும் போது ஒரு நேரம் உருவி கீழே வந்துடும். சின்ன ஃப்ரீங்காக இருக்கனால நம்ம பார்க்க முடியாது. அப்படிங்கிறப்ப ஆயில் சர்க்குலேஷன் ஒன்று போல் இருக்காது. அதனால் இதையும் ரொம்ப கவனமாக மாட்டணும். இந்த கப்பை இந்த இதை வந்து மாட்டும் போது இந்த ஆயில் சீல்லாம் நம்ம புதுசு போட போகிறோம். போட்டு இதில் ஒரு ஸ்டெடி பண்ணு வரும். அந்த ஸ்டெடி பண்ணையும் கவனமாக இருக்கா என்னன்னு பார்த்து இதையும் வந்து மாட்டிடுவோம். அதுமாதிரி இந்த வண்டியில் வந்து ஏர் ஃபில்ட்ரு வந்து நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி ஏர் ஃபில்டரில் இதில் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கு. இது எதுக்காண்டி ஆயில் அப்ளை பண்ணியிருக்குன்னா, நமக்கு வந்து ஏர் ஃபில்டரில் உள்ள இந்த சைடு வழியாக நமக்கு வந்து ஏர் வந்து உள்ளே போகும். ஏர் போகும்போது தூசி போகும்போது இந்த ஆயில் அப்ளை பண்ணியிருந்தால் இந்த தூசி ஃபுல்லாமே இந்த ஆயிலில் ஒட்டிக்கிறோம். அப்படிங்கிறப்ப நமக்கு ஏர் ஃபில்டரோட லைஃப் நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம ஒரு 2500 கிலோமீட்டருக்கு ஒருக்கா கழட்டி இதை மட்டும் நல்லா பெட்ரோல் வாஷ் பண்ணி மறுபடியும் ஆயில் போட்டு மட்டும்தான் ஏர் ஃபில்ட்ரு குறைஞ்சி ஒரு 10,000 கிலோமீட்ரு குறையாமல் ஓடும் நண்பர்களே. நம்ம இதையும் இந்த வண்டியில் பண்ணி மாட்டிடுவோம். அதேமாரி கிளச்சை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி நல்லா பெட்ரோல்கிட்ட க்ளீன் பண்ணி ரோலர் புஷ்ஷு, இதுக்கு முன்னாடி உள்ள புஷ்ஷு வந்து சின்னதாக போட்டிருந்தாங்க. நம்ம வந்து பெரிய புஷ்ஷாக போட்டு நம்ம வந்து இதுக்குரிய ஒரிஜினல் புஷ்ஷை போட்டு நல்லா இந்த மாதிரி க்ரீஸ் அப்ளை பண்ணி நம்ம வந்து மாட்டணும். அதே மாதிரி இந்த கிளச்சு ஷூ உட்கார்ற இந்த பெல்லு இதையும் நல்லா நீட்டாக நம்ம வந்து பெட்ரோல் வாஷ் வந்து பண்ணியாச்சு. அதே மாதிரி உள்ள பேரிங்கி நம்ம கழட்டும் போது பார்த்துருப்போம். இந்த பேரிங்கில் வந்து க்ரீஸே இல்லாமல் இருந்துச்சு. அதையும் வந்து நம்ம நல்லா க்ரீஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்கு. இந்த கிளச்சுனா வந்து இந்த ஸ்கூட்டர் டைப்பு எல்லா வண்டியிலையும் குறைஞ்சது ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா, கிலோமீட்டர் கம்மியாக ஓடுற வண்டி 5000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா, கிலோமீட்டர் அதிகமாக ஓடுறது வந்து ஒரு 8000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம கழட்டி இந்த கிளச்சுனா க்ளீன் பண்ணி போட்டோன்னா இந்த ஸ்கூட்டர் டைப் வண்டி ஃபுல்லாமே பார்க்கும்போது நம்ம ஓட்டுறதுக்கு ரொம்பவும் ஸ்மூத்தாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். எந்த ஒரு பொருளும் மாற்ற வேண்டி இருக்காது. நம்ம க்ளீன் பண்ணி போட்டாலே போதும். நம்ம க்ளீன் பண்ணி போடாமே விட்டோம்னா என்ன ஆகும்னா நமக்கு வந்து இந்த கிளச்சு ரோலர் புஷ்னா தேஞ்சிரும். ஏன்னா தூசியாக ஒட்டி ஒட்டி ஓடும் போது தேஞ்சிரும். அப்படிங்கிறப்ப நம்ம ரோலர் புஷ்னா மாற்றுற மாதிரி இருக்கும். அதுமாரி இந்த பெல்ட்டையும் நல்லா பெட்ரோல் வாஷ் வந்து நம்ம பண்ணியாச்சு. இந்த கிளச்சு பெல்லு அதையும் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி நம்ம இதில் ஆக்ஸா பிளேடு எதுவும் போடணும் தேவையில்லை. நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி மாட்டினாலே போதும், நல்லாயிருக்கும் நண்பர்களே. இப்போ இந்த வண்டியில் வந்து நம்ம எல்லாத்தையும் கிளச்சு அது போக அந்த பேரல் கிட்டு கெட்டு எல்லாத்தையும் மாட்டிட்டு இந்த வண்டியில் வந்து ஆயில் ஃபில்டரை வந்து எப்படி கழட்டி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம் நண்பர்களே. நம்ம வந்து இந்த வண்டியில் இங்கிட்டு கிளச்சை மாட்டியாச்சு, இந்த ஏர் ஃபில்டரையும் வந்து நம்ம மாட்டியாச்சு. பிஸ்டன் பேரலு அது போக வால்வு டோரு கெட்டு எல்லாமே மாட்டி ஸ்பார்க் ப்ளக்கும் வந்து நம்ம வந்து புதுசு வந்து போட்டாச்சு. இப்போ இந்த ஸ்கூட்டர் டைப் வண்டி எல்லா வண்டியிலும் வந்து ஆயில் ஃபில்டர் வந்து எந்த இடத்துல இருக்குன்னா அடியில் இருக்கும். நம்ம வண்டியை சார்ஜ் பிடிச்சி பார்த்தோம்னா தெரியும், இந்த அடியில் இந்த இடத்துல வந்து ஆயில் ஃபில்ட்ரு வந்து வரும். ஆயில் ஃபில்டரில் வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ரிங்கி 17ஆம் நம்பர் போல்டு, இந்த ஃப்ரிங்கி இந்த ஆயில் ஃபில்ட்ரு இது வரும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு 2500 கிலோமீட்டருக்கு ஒருக்கா ஆயில் மாற்றும் போதுனா இந்த ஆயில் ஃபில்டரை வந்து புதுசு போட தேவையில்லை. க்ளீன் பண்ணி போட்டோன்னா இன்ஜினுக்கு ஆயில் சர்க்குலேஷன் பார்க்கும்போது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அப்படிங்கிறப்ப இன்ஜினோட லைஃபும் நல்லாயிருக்கும், இன்ஜின் வண்டி ஓட்டுறதுக்கும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம வந்து இந்த வண்டியை வந்து இன்ஜினை வந்து வண்டியில் ஏற்றி வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். நம்ம வண்டியில் வந்து இன்ஜினை வந்து ஏற்றி இந்த இன்ஜெக்டரு அது போக இந்த த்ராட்டல் படி எல்லாத்தையும் ஒன்று போல் எப்படி கலட்டணுமோ அதே மாதிரி ப்ரொசீஜராக எல்லாமே மாட்டியாச்சு. இப்போ இந்த வண்டியை வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ வண்டியை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்த்தாச்சு. ஸ்டார்ட் பண்ணி நல்லா ரேஸ் பண்ணி பார்த்தாலும் இன்ஜின் சவுண்டு பார்க்கும்போது நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இன்ஜின் சவுண்டுனா எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ அதுக்கடுத்து இந்த வண்டியில் வந்து நம்ம ஒரு 1000 கிலோமீட்டர் ஓடனோடனையும் இன்ஜின் ஆயில் மட்டும் நம்ம வந்து மறுபடியும் புதுசு வந்து மாற்றிடணும். ஏன்னா இன்ஜினில் ஆயிலே இல்லாமல் ஓடுனனால கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட் டைம் வந்து இன்ஜின் ஆஃப் இன்ஜின் வேலை பார்த்தோம்னா ஒரு 1000 கிலோமீட்டர் ஓடனோடனையும் இன்ஜின் ஆயிலை மட்டும் மாற்றிட்டோம்னா அடுத்து ஒரு 2000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம ஆயில் மாற்றினாலே போதும். அது போக நம்ம வந்து ஏர் ஃபில்டரை எப்படி மெயின்டைன் பண்ணணும், அது போக கிளச்சு வந்து நம்ம வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதே இந்த வீடியோலேயே வந்து நான் சொல்லியிருப்பேன் நண்பர்களே. அதான் இன்றைக்கி வந்து இந்த Honda Dio bs6 வண்டி வந்து ஆஃப் இன்ஜின் வேலை வந்ததுனால நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஒரு பதிவாக போடுவோம் தான் போட்டிருக்கேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
பார்ப்போம்.